கும்பிடு குருசாமி வணக்கம்.
கும்பிடு சாமி வணக்கம். நாங்க தான் உங்கள் அனு கார்த்தி. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் மாமியாரும் மருமகளும் ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா எந்த மாதிரிலாம் பிரச்சனை வருது, இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்திருக்கு, இதுக்கப்புறம் எந்த மாமியாரும் இந்த மாதிரி நடந்துக்க கூடாது அப்படிங்கறதுக்காக தான் ஜஸ்ட் ஒரு காமெடி எல்லாரும் நினச்சிக்கோங்க. அப்படியே நாங்கள் தப்பாக ஏதாவது பண்ணியிருந்தோம் அப்படின்னா கூட எங்களை மன்னிச்சுக்கோங்க. ஆமாம் தானே சொல்லிடுங்க, எங்களை மன்னிச்சுக்கோங்க.
ஆமா. ஆமா ஆமா.
இன்னைக்கு நம்ம வீடியோவில்
பேர் என்ன?
எருமை.
நான் தான் மாமியார் ஆண்டாள்.
நான் தான் பெரிய மகள் மக தேன்மொழி.
நான் தான் சின்ன மருமகள் வைஷு.
நம்ம சேனலை புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா
மறக்காம லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள
போலாம்.
போலாம்.
ஒன்றும் இல்லை, தூங்க தூங்க. இந்த தேனுன்றவ என்ன எந்திரிக்கிற போலயே, வாசலை யார் கூட்டுறது? எவ்வளோ தைரியம் அவளுக்கு. அடியே தேனே, அடியே தேனே,
மயக்கமா கலக்கமா?
எவ்வளோ நேரம் நீ தூங்குற? மணி 6:30 ஆச்சு. யார் எந்திரிச்சு கோலம் போடுறது வாசல்ல? ஒரு பொட்டை புள்ள இவ்வளோ நேரம் தூங்குனா லட்சுமி எப்படி வரும்? வர லட்சுமி கூட ஓடி போயிடும்.
தலை வலிக்குது, அசந்து தூங்கிட்டேன்.
மணி ஆயிடுச்சு, போய் வாசல்ல கூட்டு போ. ஓகே. இவ என்ன பண்றா? ஒரு டீ போட்டுட்டு வர்றாளா? தேனே தேனே தேனே, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா. எத்தனை மணி ஆனாலும் நம்ம சொன்னாதான் டீ போட்டு எடுத்துட்டு வருவா. டீ போட சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு? வா, தலைவலியே வந்துடும் போல. என்னதான் பண்றா இவ? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், என்னடி பண்ணிட்டு இருக்க?
அத்தை கேட்கல அத்தை, உள்ள வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
நான் 4 தடவை கூப்பிட்டேன், 4 தடவை கூப்பிட்டேன், 5 நிமிஷம் வெயிட் பண்ணியாச்சு. ஒரு டீ போட்டு வர முடியாத உன்னால? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
அத்தை கேட்கலைங்க அத்தை.
ஒரு மாமியாருன்னு மதிப்பு இருக்கா? என்ன கேட்கலன்ற? நீ 4 மைலில் இருக்க, நான் 4 மைலில் இருக்கனா? கேட்கலன்னு சொல்கிற?
வருக வருக மயிலோன் வருக.
அத்தை
காப்பியா டீயா?
காப்பி த.
எவ்வளோ நேரம் ஒரு டீ வைக்க?
காப்பி அத்தை.
நான் டீ தானே கேட்டேன். என்ன முடிவில் இருக்க? வைஷுவா அப்படியே எழுப்பிவிட்டு அவளுக்கு ஒரு காஃபி கொடு. நல்லா அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்ட்ராங்காக போட்டு கொடு. லைட்டாக போட்டேன்னா அவள் குடிக்க மாட்டா.
குடிச்சுனா போச்சு. வைஷு, வைஷு காஃபி.
நான் இப்போ வந்துட்டு கேட்டேனா?
வைஷு அத்தை சொன்னாங்க. வைஷு
எனக்கு வேண்டாம்.
அத்தை தான் கொடுக்க சொன்னாங்க, குடிச்சுக்கோ வைஷு.
வைஷுமா
ஏங்க அத்தை?
காஃபி குடிக்கலையா சாமி?
அவ வந்து எனக்கு கொடுக்கவே இல்லை அத்தை.
காஃபி குடுக்கலையா? நீ வேணான்னு சொன்னேன்னு சொன்ன.
இல்லைங்க அத்தை, அவ வந்து கொடுக்கல.
அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். காஃபி
பொம்பளைக்கு அடக்க இருக்கும், அகம்பாவ இருக்கக்கூடாது.
தேனே, நீ அவளுக்கு காஃபி கொடுக்கலையா?
அத்தை கொடுத்தேன் அத்தை.
அவள் கொடுக்கலன்னு சொல்கிறா, நீ கொடுத்தங்கிற. என்ன ரெண்டு பேரும் கேம் விளாட்றீங்களா?
அத்தை அவ வேணான்னு சொல்லிட்டா
ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
அத்தை.
அவள் நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்கிறா, நீ வேணான்னு சொன்னான்னு சொல்கிற.
அத்தை அவ வேணான்னு சொல்லிட்டா அத்தை.
நீ அவள் மேலே ரொம்ப தான் பொறாமப்படுற.
என்ன பண்ண? நான் எதுவுமே பண்ணல. ஏன் எல்லாரும் என்ன மட்டும் சொல்கிறாங்க?
ஒரு வயசான கிழவி இருக்கான்னு இல்லாமல் மணி எத்தனை ஆயிடுச்சு, இன்னும் சோறு கொண்டு வந்து கொடுத்துருக்காளுங்களான்னு பாரு.
அத்தை சாப்பாடு கொண்டு வரட்டா?
ஏம்மா மகாராணி, மணி எத்தனை?
9 மணித்த.
9 மணி. நான் சாப்பிடாம மாத்திரை போடாமல் நான் அல்பாயுசில் போகணும், நீங்கள் சந்தோஷமாக அந்த வீட்டை ஆடலான்னு நினைக்கிறியா?
ஏன் அத்தை அப்படி பேசுகிறீங்க?
அப்புறம் எப்படி பின்ன எப்படி பேசுறது? பின்ன எப்படி பேசுறது?
அத்தை நான் என்னத்த பண்ணேன்?
இல்லை, நான் மாத்திரை சாப்பிடாம சோறு திங்காமல் நான் போய் வீதி வீதியாக அலைஞ்சிட்டு வரணும். நீ சொகுசாக நிழல்ல உக்காந்துக்கிட்டு நல்லா தின்னுப்புட்டு நல்லா தூங்குற. நான் சாவ, நீ வந்து இந்த வீட்டை ஆள.
இல்லத்த.
சோறை போட்டு எடுத்துட்டு வா.
ம்
தேனே
அத்தை
தட்டை எடுத்துட்டு போமா. அப்படியே அந்த செல்லாப்புல மாத்திரை இருக்கு, எடுத்துட்டு வா.
அத்தை
ஏய் போங்கடா, அந்த பக்கம் போய் விளையாடுங்கடா. எப்பப்பா இந்த பயவுலைங்க தொல்லை தாங்க முடியலப்பா.
என்னங்கப்பா?
அந்த ப்ரெஷர் மாத்திரை எடுத்துக்கிட்டியா?
ஆ எல்லாம் இருக்குத்த.
சுகர் மாத்திரை இருந்துச்சு.
ஒரு நாளைக்கு இந்த 10 மாத்திரை முழுங்குறதுக்குள்ள ஒரு வழி ஆகி போயிடும் சாமி. அப்பா வயசு வயசு அந்த கண்ணாடி எடுத்துட்டு வாப்பா. கண்ணாடி போடாம கண்ணே தெரிய மாட்டேங்குது, மங்கள தெரியுது.
இவ வேற கண்ணாடி காணோம், அதை காணோம், இதை காணோம். கண்ணாடி ஏன்ட்ட கேட்குறீங்க?
கண்ணாடி எங்க தானே சாமி கேட்டேன். கண்ணாடி இல்லாம கண்ணு தெரிய மாட்டேங்குது சாமி. மொய் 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 மொயின்னு தெரியுது. அப்பா இருந்து தேடுறேன், கண்ணாடி வேற காணோம். சரி நீ போ, நான் தேனுக்கிட்ட கேட்டுக்கிறேன். காலெல்லாம் ஒரே வலிக்குது. சாயந்தரம் அவன் வரும்போது மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னான். கால் வலிக்கு ஒரு மாத்திரை.
அத்தை, கண்ணாடி கேட்டுட்டு இருந்தீங்க வயசுக்கிட்ட.
ஏன்? ஆமா, எங்க நான் வச்சிருந்தேன்?
கிச்சனுக்குள்ள இருந்தது அத்தை.
நான் வயசுக்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், காணான்னு. இது இல்லாம ஒன்றும் நம்மளுக்கு வேலையே ஆக மாட்டேங்குது. சரி போ போ, பாத்திரம் பண்ணத்தெல்லாம் விளக்கிட்டியா?
விளக்கிட்டேன் அத்தை.
சரி போ. ஆளை காணா. என்னடி அதுங்களும் வந்து உட்காந்துட்ட?
வேலை முடிஞ்சுத்த.
இந்த துணியெல்லாம் யார் துவைப்பா? போய் துவை.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.